இயக்கத்தில் உள்ளோம். அவருடைய தன்னலமற்ற மக்கள் பணிக்கு வலு சேர்க்க நாங்கள் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டுள்ளோம். அவர் உடல் தளர்ந்திருக்கலாம், உள்ளம் தளரவில்லை. நேற்றும் இன்றும் என்றைக்கும் அவர்தான் எங்கள் தலைவர், அவர்தான் எங்கள் உத்வேகம், அவர்தான் எங்கள் உ- உயிர் மூச்சு, அவர்தான் எங்கள் ஹீரோ என்று என்ற சித்தாந்தத்தோடு நினைத்து வாழும் இந்த இயக்கத்தின் இரத்த நாளங்களான மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களே, சுதந்திர இந்தியாவில் மக்கள் பிரச்சனைக்காக ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் சிறைவாசம் அனுபவித்து திராவிட இயக்க தலைவர்களில் மக்கள் பிரச்சனைக்காக அதிக நாட்கள் சிறைவாசம் அனுபவித்த பெரு தியாகத்திற்கு உரியவர். அறுபது ஆண்டு ஆன அவருடைய பொது வாழ்க்கையில் தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வாதாரங்களை காக்க, தாய்மொழியாம் தமிழ் மொழியை காக்க.